உங்களை எது கூப்பிட்டேன்னு பிறகு சொல்கிறேன். வகுப்பு முடிச்சு கரையில் அமைந்தது. நீலமணி போல் குவளைகள் பூத்த தலம். குவளை மலரில் தேன் வெளிப்பட்டு மணம் வீசுகின்ற தலம். தேன் வெளிப்பட்டு மணம் வீசுகின்ற தலம்.
முதல் சொல்லுங்க. முதல் வரி சொல்லுங்க.
எழுதுறீங்களா?
ஆமாங்க.
அரிசிலாற்றினுடைய அலைகள் மோதுகின்ற தலம். பணிவுடன் என்ன சொன்னாரு? அந்த பணிவுடைய துதிப்பாடல்கள் பாடும் நன்மை உடைய நாவுடைய நன்மையுடைய நா உடைய பக்தர்கள். தேவாரம் எவ்வளோ இனிமையாக இருக்கு சார். அன்போடு வழிபடுகின்றனர். இறைவன் எளியவர். துணிவு இல்லாதவர்கள், அறியாமையுடைய துணிவு இல்லாதவர்கள், அறியாமை உடையவர்கள், இவரை அறிய முடியாது. இறைவன் நீலகண்டராக இருப்பவர்.
சரி போ, நீ வா வா.
குறிப்புரை
மித்ரா எங்க பாப்பா இங்க இருக்கு. மித்ரா கொடுத்துட்டு காலி பாட்டில் வீட்டுல இருக்க கொடுத்துட்டு வா.
குறிப்புரை அன்பர்க்கு அன்பர்க்கு அணியராய்.
நான் இந்த பாட்டி கொடுத்தா பாட்டிக்குள்ள கொடுக்குறேன். நீ காலி பாட்டி
நம்மதுங்க தான் கொண்டு வராங்கிறதுன்னு நினைச்சிட்டேன். அன்பர்க்கு அணியராய்.
குடுத்தீங்க அவ கூட போட்டுட்டீங்க. நான் போட்டு விடுறேன்.
அன்பில்லாதவர்களுக்கு இறைவன் தொலைவில் இருக்கிறான். பணிவாய் உள்ளன்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு பணிபவர்னு அர்த்தம். துணியார்னு ஒரு வார்த்தை இருக்கும். துணியார்னா அன்பர்களை விடாதவர். துணிதல் என்றால் விலகுதல்னு அர்த்தம். கமடர் அறிவற்றவர்.
சோதிப்பு அறியார், சோதிப்பதற்கு அரியவர் இறைவன். இங்கு சோதிப்பு என்பது அளவைகளை குறித்தது. அளவைகளுக்கு எட்டாதவன் அர்த்தம். மந்திரத்தில் நீலம் என்பது நீலப்பூவை குறித்தது. மந்திரத்தை படிச்சுட்டு பொருள் பார்ப்போம். பணிவாய் உள்ள நன்கெழு நாவின் பக்தர்கள் பக்திமை செய்ய, அந்த மந்திரம் தானே?
ஆமாங்க ஐயா.
5. துணியார் தங்கள் உள்ளமில்லாத கமடர்கள் சோதிப்பறியார். கமடர்கள் சோதிப்பறியார். அறிவில்லாதவர்கள் இறைவனை சோதிக்க முடியாது. அறிவுடையவங்க சோதிக்கலாம். சோதித்தெல்லாம் ஆராய்தல். அணியார் நீலம் ஆகிய கண்டர் அரிசிலே, அரிசி அது ஆற்று பேரு.
அரிசில்.
அரிசியில் உறிஞ்சுக கரைமேல், உறிஞ்சு கரைமேல் மணிவாய் நீலம் வாய்கமழ் தேரன் மல்கு பெருந்துறை ஆறே. இப்போ உரை பாருங்க. ஆறு, அரிசியில் ஆறு சொல்றார், ஆறு சொல்றார். 1. சைவ மரபு ஆற்றை புகழ்ந்து சொல்லுதல். ஏன்னா ஆறு நமக்கு அருள். திருவெம்பாவை அதைத்தான் சொல்லுது. பிறகு ஆறு இறைவனுக்கு எதுவும் கூட தசாங்கங்களில் ஒன்று. தசாங்கங்களில் ஒன்று. அடுத்து குவளை மலர். குவளை மலரின் நீல நிறம் அருள். அதில் வெளிப்படும் தேன் பேரின்பம்.
குருளை மலரும்.
குவளை மலரின் நீல நிறம் அருள், வெளிப்படும் தேன் பேரின்பம், மனம் அம்மை. அடுத்த பாயிண்ட், பக்தர்கள் பணிகிறார்கள், பாடுகிறார்கள், அன்போடு வழிபடுகிறார்கள். 3 செய்தி: பணிதல், பாடுதல், அன்புடன் வழிபடுதல். பணிதல் என்பது காயத்தின் பணி, பாடுதல் வாக்கின் பணி, அன்பு என்ன பணி? மனதின் பணி.
மனம்.
அப்போ மனம் வாக்கு காயம் வருது. இப்படி பிரித்து மேயணும்.
அதனால அறியாமை உடையவர்களால் அறிய முடியாதவராக இருக்கிறார். கடைசி பாயிண்ட். இந்த மந்திரம் முற்றிலும் சைவ சித்தாந்தம். எப்படின்னு பார்க்கலாம். முற்றிலும் சைவ சித்தாந்தம். 6 சொன்னது தசாங்கம் 1 ஒரு சைவ சித்தாந்தம். குவளை மலர் நயன தீக்க வரைக்கும் கொண்டு போகலாம். எந்த மலரை? குவளை மலரை எது வரைக்கும் கொண்டு போகலாம்?
நயனதி
நயன தீக்க வரைக்கும் கொண்டு போகலாம். அது சைவ சித்தாந்தம். தேன் பேரின்பம்னு சொன்னா அப்போ அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சரியை கிரியை யோகம் ஞானம் எல்லாமே வரணும். அப்போ தான் தேன் வர முடியும், இருமா வராது. தசகாரியத்தில் கடைசி காரியம் என்னது? சிவபோகம். தேனுங்கிறது எதற்கான குறியீடு?
சிவபோகம்.
அப்போ அதுக்கு முன்னால் இருக்கிற 9 இருக்கணுமல்ல. தேன் வந்துட்டாலே தசகாரியம் முடிஞ்சதுன்னு அர்த்தம். எனவே சரிய கிரிய யோகம் ஞானம் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை கூடுதல் எல்லாம் எதில் ரெண்டே எழுத்துல முடிஞ்சிடும். எதில்? திருவாசகம் என்னும் தேனி. திருவாசகம் என்னும் தேனி ஏன் சொன்னான்னு கேட்டால் அதுக்கும் நம்ம ஆட்கள் உலகியல் பொருள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேன் அது கூட சேர பொருளை கெட விடாது, தேன் தானும் கெடாது, தேன் இனிக்கும். நான் இப்படி யோசிக்கிறேன், தசகாரியத்தில் வச்சு யோசிக்கிறேன். திருவாசகத்தை ஏன் தேன்னு சொல்கிறோம்னா அது சிவபோகத்தை பேசுவதால்னு யோசிக்கிறேன்.
சிவபோகம்.
சரியா? இப்போ நான் வரும்போது ஒரு சந்தேகம் கேட்டாங்க நம்ம, அதனால் இதையெல்லாம் பார்க்க தெரியணும். தேன் வந்துட்டுனாலே என்ன முடிஞ்சது? சரிய கிரிய யோகம் ஞானம் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை எல்லாம் முடிஞ்சது. சிவ போகம் முடிஞ்சது தேனுங்கிற ரெண்டே எழுத்துல. முழுவதும் சைவ சித்தாந்தம்.
உனக்கு அங்க இருக்கு போ.
அதற்கடுத்தது அதில் பாடுதல்,
அம்மாட்ட இருக்கு வாங்கிக்கோ போ. அவ கூட்டிட்டு தூக்கிட்டு போங்க.
அடுத்தது பாடுதல் பணிதல், இது எல்லாமே சரிய கிரியையில சேர்ந்துடும்.
நீ இதை வாங்கிட்டு உனக்கு தூக்கிட்டு போங்க ரமணா. நீ போய் அங்க இருக்கிறத எடுத்து குடி.
அன்பு ஞானத்திலேயே யோகம். இந்த மந்திரத்தில் நாம் பேசியவாறு எனது சரியை கிரியை யோகம் ஞானம் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை கூடுதல் தசகாரியம் எல்லாம் எதுக்குள்ள இருக்கு? ஆமாம், இந்த மந்திரத்துக்குள்ள இருக்கு. அற்புதமான மந்திரம். ஒரு செய்தியை கடைசியில் வச்சார், அறிவில்லாதவன் யாரும் அறிய முடியாதுன்னாரு. அதனால தான் ஞானத்துக்கான குறியீடுகள் முன்னால் வந்தது. ஞானம்ங்கிற வார்த்தையே இல்லையேன்னு கேட்கக்கூடாது. பேரின்பம் வந்தால் எதன் மூலமாக தான் பேரின்பம் வரும்?
ஞானம்.
அதனால அந்த வார்த்தைக்கு கேள்வியே இல்லை. தேவாரம் நிறைவு. இந்தாங்க.